அடுத்த தலைமுறை வரை சொத்து சேர்க்க குபேரனை வழிபடும் தெய்வீக ரகசியத்தை அறிவீர்களா? செல்வாதிபதி குபேரனை வழிபடுவதற்கு ஒரு முறை உள்ளது. வியாழன் கிழமை குபேரனுக்கு உகந்த கிழமை. அன்றைய நாளில் குபேரனை பூஜை அறையில் வைத்து குபேர விளக்கு ஏற்றி அதில் ஐந்து கற்கண்டுகளை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக சிறிது அவளுடன் பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து உருண்டை பிடித்து வையுங்கள். இது குபேரனுக்கு ரொம்பவும் பிடித்த நெய்வேத்திய பொருளாகும். நவநிதிகளை வைத்திருந்தாலும் விதி வசத்தால் ஒரு முறை குபேரனும் தன் சொத்துகளை இழக்க நேர்ந்தது. அந்த சமயத்தில் சிவன் அருளால் நெல்லி மரத்தை வளர்த்து மீண்டும் இழந்ததை குபேரன் பெற்றார். இதனால் நெல்லி கனியை வைத்து பூஜை செய்தால் ஐஸ்வர்யங்கள் அதிகரிக்கும். இழந்த சொத்துகள் பொருட்கள் பணம் யாவும் திரும்பப் பெறுவீர்கள் என்பது ஐதீகம். நவதானியங்களையும் ஒரு தாம்பூலத்தில் பரப்பி வைத்து குபேரனை பூஜை செய்ய அடுத்த தலைமுறை வரை சொத்துகளை சேர்க்கும் யோகம் பெறுவீர்கள். நிம்மதி மற்றும் ஒளிமயமான வாழ்வு பெற தயிரையும் இனிப்பான வாழ்வு அமைய இனிப்புகளும் இனிப்பான பழங்களும் குபேர பூஜையில் வைக்க வேண்டும். இப்படி குபேரனை வியாழன்கிழமைகளில் தொடர்ந்து வழிபட அடுத்த தலைமுறை வரை சொத்து சேர்ப்பீர்கள். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.